அது ஏன் நினைத்து நினைத்து மனம் வருந்தாதே நீ.
சரி, ஆமா, கூலிக்கார ஆட்களை அழைத்து வந்தாயா?
ஐயா, நான் சென்றங்க முடிய வீட்டுக்கு கூலிக்கு ஆட்கள் வேற அழைச்சா அவன் என்ன சொன்னா, இன்று வர முடியாதுன்னு சொல்றான். ஏன்டா வர முடியாதுன்னு கேட்டா, வெளிநாட்டுல பட்டப்படி முடிச்சிட்டு என் மகன் வீட்டுக்கு வந்திருக்கிறா, இன்று இருந்தா நாளைக்கு தான் வருவானா.
பட்டம் பிடிப்பா.
டேய், உன் மகனை அழைச்சு வாடா, ஆயிரம் வேலை விளைஞ்சு போச்சு, அறுவடை செய்யு சொன்ன. அதற்கு அவன் வந்து யாருன்னு கேட்டான், கணக்கு பிள்ளை எவ்வளவு கூலி கொடு கேட்டான். ஆனாளுக்கு ஒன்னே கால் ரூபாய், பொன்னாளுக்கு எழுபத்தஞ்சு காசு கொடு கேட்டேன். அப்படி கொடுத்தா நாங்க யாரும் வேலைக்கு வரமாட்டோம், கூலி வேலைக்கு நாங்க யாரும் வர முடியாது, நான் கேட்கிற கூலியை கொடுத்தா வரேன்னு சொன்னான். எவ்வளவு தாண்டா கூலி கேட்கிறேன்னு கேட்டா, ஆனாளுக்கு முன்னூறு ரூபாய் கேட்கிறான், பொன்னாளுக்கு இருநூறு ரூபாய் கேட்கிறான். யாருடைய சொத்து அழிஞ்சு போச்சு, ஜமீன்தார் சொத்துன்னு சொன்னேன்.
ஏய்
அதுக்கு அவன் என்ன சொன்னான், நீ தானே கணக்கு பிள்ளை, நீ சொன்னா கேட்பாருனா நான் சொல்ல முடியாது, அப்படி கூலி கொடுக்க முடியாது சொன்ன உடனே என்னை பிடிச்சி அடியாடி அடிச்சுட்டாங்க.
ஏய்
நான் தப்பிச்சு ஓடியாந்துட்டேன்.
கனகே, கேவலம் எச்சலம் சோற்றுக்கு வழியில்லாத நாய்கள், கூலிக்கார ஆட்கள் எவ்வளவு வானம் என்றால் அறுவடை செய்யணும். அப்படி அவன் சொன்னானா?
சொன்னான் ஐயா, சொன்னானே.
அப்படி அவன் சொன்னானா? கூலிக்கார நாய்கள்
ஆகட்டும் ஆகட்டும் இனி.
வாங்க வாங்க அத்தே, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது.
அம்மா கையால சாப்பிட்டு திருப்தியா இருக்குப்பா.
ஆமா.
ஆமாம்மா.
எனக்கு புளிப்பு விட்டு போச்சுடா கண்ணு.
ஏ மாமா,
ஆனா டெய்லி சாப்பிட்டுக்கிறேன். நீ இப்பதான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துக்கிறேன், உனக்கு ருசியா தான் இருக்கும்.
யோ, நான் அவ்வளவு கேவலமா சமைக்கிறேன்?
இல்லம்மா, புளி கொஞ்சம் அதிகமா போட்டுன்னு சொல்ல வந்தேன்.
யார வராங்களே? யாரது?
டேய்,
ஆ, ஐயோ, எப்படி வந்துக்கிறேன்?
எங்கடா முனியா?
ஐயா ஐயா ஐயா, வாங்க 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 வாங்க.
டைம்டா
ஐயா ஐயா ஐயா, சொல்லி அனுப்பிச்சுனா நானே வந்திருப்பேன்.
சொல்லி அனுப்பனா?
நானே வந்திருப்பேன்.
டேய் கூலிக்கார நாய்களே, ஆயிரம் வேலை அமோகமான விளைச்சல் நெல்லி விழுந்திருக்கிறது. கணக்கு புள்ள ஓடி வந்தால் கூலி கேட்கிறாயா? டேய், அறுவடை செய்ய வேண்டியது யாருடைய கடமை?
என்னுடைய கடமை தாங்க
கூலிக்கார பசங்களுக்கு எங்கிருந்துடா வர ஆணவம்? எவ்வளவு கேட்ட?
ஐயா. நான் வர தடை சொன்ன என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
அறுவடை இருக்கணும் வான்னு கூப்பிட்டாரு கணக்கு புள்ள.
ம்,
என்னுடைய மகன் படிப்புக்காக சென்றவன் படிப்பு முடிஞ்சு வீடு திரும்பி இருக்கிறான்.
படிப்பா?
இன்று ஒரு நாள் மட்டும் விடுமுறை கொடுன்னு கணக்கு புள்ள கிட்ட நான் கேட்டேன்.
டேய் டேய் டேய், யார கேட்டுறா படிக்க வச்ச?
இதுல என்ன தவறு? யார கேட்கணும்? என் மகனை படி
என்ன கேக்குறோம்? பணம் கொடுப்பது நானு.
இதை கூடமா கேட்கணும் உங்களை?
கூலிக்கார நாய்கள் எங்க இருக்க வேண்டும் அங்க இருக்க வேண்டாம். கூலி செய்தாதான்டா உனக்கு கூலி, இல்லை என்றால் உன் பணத்துக்கு எப்பரா வசதி?
ஐயா, ஏதோ உங்களுக்கு வாய் தவறி பேசாதீங்க, வார்த்தையை விடாதீங்க.
ஏ
கூலிக்காரனால இங்க ரோசத்தோடு வாங்குறோம் நாங்க
கூலிக்காரனா இருந்தாலும்
ரோசத்தோடு வாழ்கிறோம், உழைத்து வாழ்கிறோம்.
உழைத்து என்னடா ஓய்கிறீங்க?
உழைப்பாளி மக்கள்.
என்ன ஓய்கிறீங்க? காலமா வரோம் கடகே.
யா
இவன் என்ன ஓய்கிறான்?
நீ நீ என்ன சம்பளம் கொடுக்குற? உழைப்புக்கு அந்த சம்பளமா கொடுக்குற?
எத எவ்வளோடா சம்பளம் போட்ட?
ஒன்னே கால் ரூபாய் ஆளாளுக்கு.
ஒன்னே காலா?
ஆமா,
ஆடா பாவி, யாரு விட்டு பாண்டா? ஒன்னே கால் ரூபா. பொம்பளை எவ்வளோ?
எழுபத்தஞ்சு பைசா, முக்கால் ரூபாய்.
எழுபத்தஞ்சு பைசாவா?
ஆமா,
அடா பாவி, ஒரு ஐம்பது பைசா கூட கூடாது.
ஆ ஐம்பது பைசாவா?
ஸ்மோகம்.
இதுவே கூலி பத்தல தான் அடிச்சுட்டாங்க உங்க.
இது என்ன ஏறி வேலையாது?
ஆ
இவர்தான் ஜமீன்தாரா?
இவரேதான் பேசும்போதே தெரியலையா ஜமீன்தாருன்னு?
உயாடுறவன்
எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. உனக்கு நான் தெரிய வைக்கணுமா? பேச்சிலே தெரிஞ்சு பாரு, ஆணவமான பேச்சு, தெனாவட்டான பேச்சு.
ஜமீன்தாரே, நான் தான் கூலியை உயர்த்தி காட்டேன்.
நீ.
ஆமா, நாங்களாம் சேத்துல கால் வைக்கலாம், நீங்களாம் சோத்துல கை வைக்க முடியாது.
ம் ஓ, சேத்துல நீங்க கூலிக்கார ஆளுங்க கைய வச்சாதான் நாங்க சோத்துல கை வைக்க முடியும்.
ஆமா ஆமா
ஏண்டா சேத்துல காலை வச்சாதான் நான் படிப்பே படிக்க முடியும்.
ஆமா. அதனாலதான் அந்த கிராமத்துல இருந்து யாரும் படிக்க கூடாதுன்னு பள்ளிக்கூடத்தை இடிச்சிட்டு.
அந்த அந்த பள்ளிக்கூடத்தை இடிச்ச இடத்துல மிளகா நாத்து விட்டுட்டான் மனுஷன்.
தரமாட்டமா ஆயிட்டு பாரு.
இப்படிலாம் இருந்தா உருப்படு மாடா நாடு.
ஆர்னி சாமியா
கல்வி எப்பேற்பட்டது, கல்வி சிறந்தது.
ஏய், ஏன் வீட்டு சொத்துறா, ஏன் வீட்டு இடம்?
நீங்க பண்ணு உங்க அராஜகம் எத்தனை நாளைக்கு தலை விரித்து ஆடுமோ?
உன்னாட்ட நான் குடிசல வேற புறம்போக்கா நானு. ஏய், என்ன?
ஜமீன்தாரே, நான் கேட்ட கூலி கூலியை கொடுத்தா எங்க ஊர் ஜனங்க வருவாங்க வேலைக்கு, இல்லைன்னா வரமாட்டாங்க.
ம் இதுக்குதான் இதுக்குதான் உன்னை பள்ளிக்கூடம் அனுப்பக்கூடாதுன்னு சொன்னது.
ஆமா
படிப்பை படிக்க வச்சது நான் கூலி கேட்கறான்.
ஆமா.
ஏண்டா நீ கேட்கற கூலி எவ்வளோடா?
ஆ ஆனாளைக்கு முந்நூறு ரூபாய், பெண்ணாளைக்கு அறுநூறு ரூபாய்.
எவ்வளவு கூலி? ம் ம்
இனிமே இந்த கொத்தடிமையே கிடையாது. எங்களை உழைப்புக்கேற்ற ஊதியம் எங்களுக்கு வேணும்.
உழைப்பு உங்களுக்கு கற்ற ஊதியம் கொடுத்தாதான் வேலைக்கு வருவீங்க.
ஆமா ஆமா, வருவோம்.
ஆயிரம் வேலை வரவடை செய்தாக வேண்டாம், வர வேண்டாம்.
முடியாது. கூலி கேட்ட கூலி.
கேட்ட கூலி.
தாழ் உனக்கு
ஏய்,
ஐயா, குழந்தை இப்பதான் வந்துக்கிறா, பச்சை குழந்தை போட்டு அடிக்கிறியே.
யாரு என் எதிர்க்க நின்னு பேசுறவன் ஆம்பளையாண்டா மருமகனா?
யோ, நீ வீரமுள்ள ஆம்பளையா இருந்தா ஏதா என் மருமக மேல கை வச்சு பாரியா?
ஏய்,
போறதா இப்படி போடுறா தூக்கி எங்க போடுற?
உன் வீரத்தை பொம்பளை கிட்ட தான் காட்டணுமா?
டமன் தான் கொடுத்தாங்க.
ஏய்,
வீரமுள்ள ஆம்பளையா இருந்தா
பால் போடு, என்ன கடுற
ஆண்மகனா
என் பொண்டாட்டிகளை காட்டி பாரியா?
சரியில்லை. ரெண்டு ஜாடி எடு,
நீ சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா என்
ரெண்டு ஜாடி எடு. வாய மட்டும் தெரியும்.
ஐயோ ஐயோ.